ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து குயிக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருள் வச்சே செஞ்சிடலாம். ஸோ கண்டிப்பாக குழந்தைங்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியில் வாங்கி கொடுக்கறதோட இந்த மாதிரி வீட்டிலேயே வந்து சிம்பிளாக செஞ்சு கொடுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம அரைச்ச இட்லி மாவு இருக்கு இல்லைங்களா, அதை கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும், தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ வீட்டில் அரைச்ச இட்லி மாவு வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இட்லி மாவு வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே வந்து கண்டிப்பாக இருக்கும் இல்லையா. ஸோ இதை வச்சே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவே வந்து இன்றைக்கி நம்ம வந்து செஞ்சிடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா அரிசி மாவு. ஸோ நார்மலாக அரிசி மாவும் நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து இருக்கும் இல்லைங்களா, இடியாப்பத்துக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அந்த அரிசி மாவு வந்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அளவுகள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ இந்த மாவோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி மாவு வந்துட்டு ரொம்ப வந்துட்டு தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த அரிசி மாவும் கோதுமை மாவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. மாவு கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு இதை வந்துட்டு குறைவான அளவில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் கோதுமை மாவு 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா. ஸோ ரெண்டுமே வந்துட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஹெல்த்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ மிக்ஸ் பண்ணும் போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி கிட்ட வந்துருச்சு. ஏன்னா நான் அரைச்ச நான் எடுத்துக்கிட்ட இட்லி மாவு பார்த்திங்கன்னா அந்த அளவு வந்து திக்காக இருந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து ட்ரிங்கிங் வாட்டர் ஆட் பண்ணி ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். நான் அதுக்கு தான் சொன்னேன், நீங்கள் வந்து இட்லி மாவோட கன்சிஸ்டன்சியை பொறுத்து நீங்கள் அரிசி மாவும் கோதுமை மாவும் ஆட் பண்ணிக்கோங்க. இட்லி மாவு வந்துட்டு நல்லா திக்காக இருந்துச்சுன்னா அரிசி மாவு கோதுமை மாவு கம்மி ஆட் பண்ணிக்கோங்க. இட்லி மாவு தண்ணியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன்னா இந்த மிஸ்டேக் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து வராது சரியா, அதனால தான், ஓகேங்களா. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதில் வந்து தேவையான அளவு நாட்டு சக்கரை. உங்கள் குழந்தைங்க ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நாட்டு சக்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நான் ஈஸியாக எனக்கு குயிக்காக செய்யணும் அப்படின்றதுக்காக நாட்டு சக்கரை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு வெல்லம் இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா காய்ச்சிட்டு நல்லா தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி அதை ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், ஓகேங்களா. ஸோ நான் இன்றைக்கி சிம்பிளாக செய்யணும் அப்படின்றதுக்காக வீட்டில் வந்துட்டு நல்லா சுத்தமாக உள்ள நாட்டு சக்கரை வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சில நாட்டு சக்கரைலாம் மண்ணெலாம் இருக்கும், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி நாட்டு சக்கரை இல்லை இது, இது நல்லா சுத்தமான நாட்டு சக்கரை, ஓகேங்களா. அதனால் வந்துட்டு அந்த மாதிரி நாட்டு சக்கரையாக பார்த்து வந்து நீங்கள் வந்து வாங்கி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு தேங்காய் இருக்கு இல்லைங்களா, தேங்காய் துருவல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா வாழைப்பழம் இருக்குங்களா, நல்லா வாழைப்பழத்தை வந்துட்டு மசிச்சுட்டு ஆட் பண்ணிங்கனாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்துட்டு இந்த மாதிரி வந்து குழி பணியார கல்லை வந்துட்டு நல்லா வந்து கொஞ்சமாக வந்து நெய் விட்டு நான் வந்து நல்லா வந்து ஹீட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்துட்டு இது ஹீட் ஆகிட்ட பிறகு தான் வந்துட்டு நம்ம மாவு ஊற்றணும். ஓகேங்களா? ஸோ குழந்தைங்க ஹெல்த்திக்காக வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். பெரியவங்களாக இருந்தாங்கன்னா எண்ணெய் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக வந்துட்டு நான் நெய் ஆட் பண்ணிவிட்டு இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவு வந்துட்டு இந்த குழிப்பணியார சட்டியில் வந்து ஊற்றிக்கிறேன். ஸோ குழிப்பணியார கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தைங்க இருக்கிற வீட்டிலலாம் இந்த குழிப்பணியார கல் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் நிறைய ரெசிபி செய்யலாம். நான் சொன்ன மாதிரி வந்துட்டு கோதுமை மாவு மட்டும் யூஸ் பண்ணி செய்யலாம், இல்லை வாழைப்பழம் கோதுமை மாவு யூஸ் பண்ணி செய்யலாம். ஸோ குழிப்பணியாரத்தில் இந்த சாக்லேட் கேக்லாம் கடையில் வாங்கி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்கி தராமல் இந்த மாதிரி வந்துட்டு வீட்டிலே கோதுமை வச்சு சாக்லேட் அந்த கொக்கோ பவுடர் வச்சு செய்யலாம். நிறைய ரெசிபிஸ் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக குழி பணியாரம் கல் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம கடையில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எது வாங்கி கொடுத்தாலும் கண்டிப்பாக அதில் வந்துட்டு இந்த மைதா, இந்த சுகர், அதிகமாக சுகர் அதெல்லாம் கண்டிப்பாக ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது குழந்தைங்களுக்கு நல்லது கிடையாது. ஓகேங்களா? அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு திருப்தி இருக்கும், குழந்தை வந்துட்டு இன்றைக்கி ஹெல்த்தியாக சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது குழந்தை வந்துட்டு சாப்பிட பழகிட்டாங்க அப்படின்னா கடையில் வந்துட்டு அவ்வளோ வந்து அவங்க உங்ககிட்ட கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து ரெசிபீஸ் நிறைய யூடியூப் சேனல்ஸில் நானே இது வந்து ஒரு யூடியூப் சேனலில் பார்த்து தான் வந்து இன்றைக்கி என் குழந்தைக்கு செஞ்சு கொடுத்தேன். ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக வந்துட்டு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்துட்டு இதை எப்படி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் குழந்தை லைக் பண்ணி சாப்பிட்டாங்களா அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பட் என் குழந்தைங்க ரொம்பவே வந்துட்டு லைக் பண்ணி சாப்பிட்டாங்க, பிடிச்சி சாப்பிட்டாங்க. நான் இன்னொரு பேட்ச் பார்த்தீங்கன்னா நான் பனானா ஆட் பண்ணி செஞ்சேன். அது வீடியோ ரெக்கார்ட் பண்ணலை. ஸோ நீங்கள் பனானா ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், அதுவும் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.